எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்ற ஆகச் சிறந்த ஒரு வணக்க வழிபாடு தொழுகை. ஒரு மனிதரிடத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை தடுக்கக்கூடியதாகவும் கேடயமாக செயல்படக்கூடியது தொழுகை என்ற வணக்கம்தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். அதே போல வாரத்தில் தொழப்படுகின்ற ஜும்ஆ என்ற தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் நிறைந்திருக்கிறது. இதை அறியாதவர்கள் யாரும் இங்கே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பல மேடைகளில், பயான் நிகழ்ச்சிகளில் மார்க்கத்தினுடைய செய்திகள் பேசப்படுகிற பொழுது ஜும்மாவுடைய குறிப்புகள், அது சார்ந்த தகவல்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அதை கேட்டும் இன்றைக்கு நம்மளுடைய பல பேருடைய நிலை என்னவென்றால், ஜும்மாவிற்கு வருவதற்கான நேரம், அதனுடைய சிறப்புகள் இமாம் மிம்பரில் அமர்வதற்கு முன்பாக, உரையாற்றுவதற்கு முன்பாக வந்துவிட்டால் மலக்குமார்களால் பதிவு செய்யப்படுகின்ற அந்த பதிவு புத்தகத்தில் பெயரை பெற்றவர்களாக முதலாவதாக வரக்கூடியவர்களுக்கு குர்பானி கொடுக்க நன்மை, இரண்டாவதாக வரக்கூடியவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவதாக வரக்கூடியவருக்கு ஆடு, அதற்கப்புறம் வெவ்வேறு செய்திகள் இடம்பெறுகிறது. இவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் தருகிறான். இது போக இதை அறிந்தவர்களும் கூட இன்றைக்கு சர்வசாதாரணமாக பயான் ஆரம்பித்து பல நிமிடங்கள் கடந்த பிறகு அந்த மலக்குமார்களுடைய பதிவேட்டில் பெயர் பதிவுப்படாமல் வெறுமனே ஜும்மா தொழுகைக்கு வந்து சேரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். உங்களுக்கான தகவல் என்னவென்றால், இன்னொரு சிறப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஜும்மா தொழுகைக்கு நேரத்தோடு வருவதற்காக கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் கஸ்ஸல வக்தஸல, யார் தன்னுடைய தலையை வந்து கழுவி அல்லது குளித்து விட்டு வப்தகர வகதா வதனா மினல் இமாமி, ஆரம்ப நேரத்தில் ஜும்மாவிற்காக வேண்டி வருகை தந்து இமாமுடைய பக்கத்திலே நெருக்கத்திலே, அதாவது முதல் சப்பிலே உட்கார்ந்து விடுகிறார்களோ, அதற்கு பிறகு வஅன்சத சும்மலம் யல்கு, அமைதியாக அந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு எந்த விதமான இடையூறுகள் ஏற்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவருக்கான நன்மை என்னவென்றால், நபிகளார் சொல்கிறார்கள், கான லஹு பிகுல்லி ஹுத்வத்தின், அவர் ஜும்மா தொழுகைக்காக வீட்டிலிருந்தோ கடையிலிருந்தோ அல்லது தொலைவில் இருந்தோ அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, அந்த நன்மை எந்த அளவுக்கு இருக்கும் என்றால், கஅஜ்ரி சனத்தின் சியாமிஹா வ கியாமிஹா, ஜும்மாவுக்காக ஒவ்வொரு எட்டு, ஒவ்வொரு அடின்னு சொல்லுவோம் இல்லை, ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கக்கூடியவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்றால், அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு ஆண்டு நோன்பு நோட்ட நன்மையும் ஒரு ஆண்டு நின்று வணங்கிய நன்மை அவருக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். ஜும்மா தொழுகைக்கு நீங்கள் நேரத்தோடு வந்தால் ஆடு குர்பானி மாடு அது வேறு, இமாமனுடைய நெருக்கத்திலே முதல் சப்பிலே நெருக்கம்னா தானே. அப்படி நீங்கள் வந்தால் ஒரு ஆண்டு நோன்பு நோற்ற நன்மையும் ஒரு ஆண்டு நின்று தொழுத நன்மை உங்களுக்கு உண்டு என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இது நசாயில ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது இலக்கத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் இமாம் உரை நிகழ்த்திய பிறகு வரக்கூடியவர்களுக்கான கை சேதம் இது. எத்தனை ஜும்மாக்கள், எத்தனை நன்மைகள் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்ட ரமலானுடைய நோன்பு நம்மால் வைக்க முடியாது. ஒரு மாத நோன்பு சரியான முப்பது நோன்பு வைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் விரல் விட்டு எண்ணி விடலாம். சில பேர் வைப்பார்கள், சில பேரால் முடியாது. ஆனால் அந்த வாய்ப்பை ஜும்மாவிற்காக நீங்கள் முதல் நபராக அல்லது இமாமுடைய நெருக்கத்தில் நீங்கள் அமர்ந்தால் ஒரு வருட நோன்பு வைத்த கூலி உங்களுக்கு, ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மை உங்களுக்கு அல்லாஹ் தருகிறான் என்றால், இனிமேல் அறிந்தவர்கள் ஜும்மாவுக்கு தாமதமாக வருவதை விட இந்த நன்மையை பெற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நேரத்தோடு வந்து சேர்ந்து விடுங்கள். இறுதியான ஒரு தகவல், இந்த சுன்னத் என்ற தொழுகை விஷயத்தில் ரொம்ப அலட்சியம் நம்ம இடத்துல இருக்கிறது. குறிப்பாக ஜும்மா தொழுகை முடிந்த உடனே வந்திருக்கிற மக்கள்ல சரிபாதி தொழுத முடித்த உடனே வெளியே சென்று விடுகிறார்கள். நாம எவ்வளவு இழந்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால், சுன்னத்தான தொழுகை நாம அது அலட்சியம், அது தொழுதா என்ன, தொழாம இருந்தா என்ன, எவன் கேட்பான்? அல்லாஹ்வே கேட்க மாட்டான், முதல் நீ யார்? அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தகவல், அல்லாஹ் நாளை மறுமையிலே வணக்க வழிபாடுகள் தொடர்பாக முதல் விசாரணை அஸ்ஸலாஹ், தொழுகை குறித்து கேட்பான். மறுமையில முதல் முதல் வணக்க வழிபாடுகள் தொடர்புடைய விசாரணையில் தொழுகை குறித்து, கொலை குற்றவியல் தொடர்பான விசாரணையில் கொலைதான் முதல் விசாரணைக்கு அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். இப்போ வணக்க வழிபாடுகள்ல முதல் விசாரணைக்கு இருக்கிறது தொழுகை. அந்த தொழுகையிலே அல்லாஹ் விசாரிப்பான். ஒரு அரியானோட தொழுகையை பார்ப்பான், ஐந்து நேர தொழுகையை பார்ப்பான். அதில குறைவுகள் ஏற்பட்டும், ஃபஜ்ர் இருக்காது, அதிகப்படியான ஃபர்லான தொழுகையே காணாமல் போயிருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவான், இந்த அடியானுடைய ஃபர்லான தொழுகையில் குறைபாடு இருக்கிறது, இவர் தொழுத சுன்னத் தொழுகையை இருக்கா பார் என்று அல்லாஹ் சொல்வான். சுன்னத்தான தொழுகை அப்பதான் வைட்டு பாருங்க. அல்லாஹ் சொல்லும்போது வானவர்கள் சுன்னத்தான தொழுகையை கொண்டு ஃபர்லான தொழுகையில் ஏற்பட்ட குறைகளை மறைப்பதற்காக வேண்டி, சரி செய்வதற்காக வேண்டி அவர் இந்த உலகில் தொழுத சுன்னத்தான தொழுகையை கொண்டு அல்லாஹ் நிரப்புவான், முழுமையான கூலியை தருவான். அப்ப ஃபர்ல நீங்கள் கோட்டை விட்டிருந்தால், விட்டுதான் இருக்கிறோம், அதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால், சரி சமமாக்க வேண்டும் என்றால், ஃபர்லான தொழுகையுடைய முழுமையான நன்மை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சுன்னத்துகளில் அலட்சியம் செய்யாதீர்கள். சுன்னத்துகளை அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து தொழக்கூடிய ஒரு தொழுகைதான். இதிலும் கவனம் செலுத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.